ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு எக்கனாமிக் சர்வே என்ன சொல்கிறது? இன்று இந்த ஆண்டிற்கான எக்கனாமிக் சர்வே பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. எப்பவுமே பட்ஜெட்டுக்கு ஒரு நாள் முன்னாடி எக்கனாமிக் சர்வே தாக்கல் செய்யப்படும். அந்த சர்வேல பொருளாதாரம் பற்றின பல அரிய தகவல்கள் கொடுக்கப்படும். என்ன ஸ்டேட்ல Economy இருக்கு, இந்த வருஷம் எப்படி ஒவ்வொரு துறையும் இயங்கி இருக்கிறது, வளர்ச்சி இருக்கிறதா, பற்றாக்குறை எப்படி இருக்கிறது, வேலைவாய்ப்பு சார்ந்த பார்வைகள், தொழில்நுட்பம், முதலீடு, வருங்காலத்துக்கு தேவையான எண்ணங்கள் எல்லாமே இந்த சர்வேல இருக்கும். இந்த சர்வேக்கு அடுத்த நாள் தான் யூனியன் பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த சர்வே ஒரு ரிப்போர்ட் கார்டு மாதிரி அமையும். கடந்த காலத்தை பற்றி பேசும், நிகழ்காலத்தை பற்றி பேசும், வருங்காலத்தோடு அதை இணைத்து ஒரு பார்வையை நமக்கு கொடுக்கும். வளர்ச்சியை பற்றின பார்வையை கொடுக்கறதும் இந்த சர்வேயினுடைய முக்கிய நோக்கம். ஸோ முதல்ல வளர்ச்சியிலிருந்து ஆரம்பிப்போம். அடுத்த ஆண்டு இந்திய பொருளாதாரம் எப்படி வளரும், இந்த கவலை எல்லோருக்குமே இருக்கிறது. I M F அடுத்த ஆண்டு இந்தியாவுக்கான பொருளாதார வளர்ச்சியை ஒன்பது புள்ளி ரெண்டு பர்சன்ட்ல பெக் பண்ணியிருக்காங்க. So nine point two percent economic growth நமக்கு அடுத்த ஆண்டு கிடைக்கும் அப்படின்னு I M F சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்தியாவினுடைய எக்கனாமிக் சர்வேல எட்டுலேருந்து எட்டரை பர்சன்ட் பொருளாதார வளர்ச்சி இருக்கும் என்று தான் சொல்லியிருக்கிறார்கள். ஸோ வெளியில் இருக்கக்கூடியவர்கள் சொல்வதை விட நம்முடைய ப்ரொஜெக்ஷன் குறைவாகத்தான் இருக்கிறது என்பதை முக்கியமாக கவனம் கொள்ள வேண்டும். சரி, இந்த வளர்ச்சிக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா ரெண்டு வருஷம் கொரோனாவின் தாக்கம் இருந்திருக்கிறது. இந்த வளர்ச்சியை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது பாப்புலர் கொஸ்டின். ஃபர்ஸ்ட், இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார அளவு என்ன அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்புவோம், அதுக்கு விடையை தேடுவோம். இன்றைய பொருளாதாரத்தின் அளவு கொரோனாவுக்கு முன்னாடி இருந்த பொருளாதார அளவை விட சற்றே அதிகமாக இருக்கிறது என்பதை நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். இடையில் வந்த ரெண்டு ஆண்டுகள்ல பொருளாதாரம் சரிந்து மீண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஸோ ப்ரீ கோவிட் Economy உடைய சைஸை விட இன்னைக்கு சற்றே அதிகமான ஒரு அளவில் Economy இருக்கிறது. அந்த இடத்திலிருந்து தான் இந்த வளர்ச்சி நமக்கு ஏற்பட போகிறது. இடைப்பட்ட ரெண்டு ஆண்டுகள்ல பொருளாதாரம் நலிந்த நிலையில் தான் இருந்தது. ஸோ அந்த டூ இயர்ஸ் நமக்கு ஒரு லாஸ்னு வச்சுப்போம். முன்னாடி இருந்த இடத்த விட சற்று பெட்டர் பிளேஸ்ல நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது நல்ல செய்தி. அங்கிருந்து எட்டுலேருந்து எட்டரை பர்சன்ட் வளர போறோம் அப்படிங்கிறது தான் இந்த எக்கனாமிக் சர்வே வளர்ச்சியை பற்றி நமக்கு கொடுக்கக்கூடிய தகவல்.
இந்த அளவு வளர்ச்சியை நம்ம வருஷா வருஷம் அடுத்த ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு செஞ்சோம்னா நிச்சயமா இந்திய பொருளாதாரம் உலகின் மிக முக்கிய பொருளாதாரமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இதற்கும் I M F சொல்லக்கூடிய தரவு மிக முக்கியமானது. I M F இந்தியாவினுடைய வளர்ச்சியை நைன் பாயிண்ட் டூ பர்சன்ட் கொடுத்துட்டு மற்ற எல்லா நாடுகளுடைய வளர்ச்சியும் கொடுத்துருக்காங்க. பல நாடுகள் நெகட்டிவ்ல இருக்கு. வளர்ந்த நாடுகளே வளர்ச்சி சார்ந்து ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இருக்காங்க. மாறாக இந்தியா நல்ல வழியில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் என்று I M F தெளிவாக சொல்கிறது. இந்திய அரசினுடைய எக்கனாமிக் சர்வேயும் அதைத்தான் சற்று கன்சர்வேட்டிவாக சொல்றது அப்படிங்கிறத என்னுடைய பார்வை. சரி, வளர்ச்சி இருக்கு, அரசினுடைய நிதிநிலை எப்படி இருக்கு? இதுதான் செகண்ட் கொஸ்டின். அரசினுடைய நிதிநிலையை புரிஞ்சுக்கிறதுக்கு பற்றாக்குறை ரொம்ப முக்கியமான ஒரு அறிகுறி. எப்பவுமே மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும் வரவு இருக்கு, செலவு இருக்கு. வரவை விட செலவு அதிகமாக இருக்குன்றது தான் யதார்த்தம். எந்த அளவுக்கு இந்த செலவு வரவை விட அதிகமாக இருக்கிறது, அந்த மிகையான செலவு எங்கே போகிறது, முதலீடுகள் எப்படி இருக்கின்றன, இதையெல்லாம் பற்றாக்குறை சார்ந்த பார்வைகள். இந்த ஆண்டு கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளை விட பற்றாக்குறையை அரசு சிறப்பாக கையாண்டிருக்கிறது அப்படின்னு தான் சர்வே நமக்கு சொல்கிறது. இது ஒரு நல்ல செய்தின்னு நினைக்கிறேன். ஏன்னா பன்னாட்டு ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், I M F போன்ற ஸ்தாபனங்கள், கிரெடிட் ரேட்டிங் செய்யக்கூடிய ஏஜென்சிஸ் எல்லாருமே இந்த டெபிசிட்டை க்ளோஸாக வாட்ச் பண்ணுவாங்க. அரசினுடைய பற்றாக்குறை கட்டுக்கோப்பில் இருந்தால் நிச்சயமாக அரசினால் நல்ல முறையில் பொருளாதாரத்தை வழிநடத்த முடியும் என்ற பார்வை உருவாகும். அதற்கான ஒரு சூழ்நிலை இப்பொழுது அமைந்திருக்கிறது. கடந்த பல ஆண்டுகளாக அரசு சொல்லக்கூடிய பற்றாக்குறை டார்கெட்டுக்கும் ஆண்டு முடிந்த பிறகு வரக்கூடிய ஆக்சுவல் நம்பர்ஸ்க்கும் நிறைய வேரியேஷன் இருக்கும். எல்லா வருஷமும் அரசு சொன்னதை விட அதிகமாக செலவு பண்ணி பற்றாக்குறையை அதிகமாக காட்டுவாங்க. அது மட்டும் இல்லை, செஞ்ச செலவுகள்லேயே பல செலவுகளை உள்ளே கொண்டு வராமல் அடுத்த ஆண்டுக்கு தள்ளி போட்டுட்டு பற்றாக்குறையை நமக்கு சரியான முறையில் காட்டாமல் இருப்பதும் கலை யதார்த்தம். இதையெல்லாம் சென்ற ஆண்டு தெளிவாக தவிர்த்தார்கள், இந்த ஆண்டும் தவிர்ப்பார்கள் என்பதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய அறிகுறி. ஸோ பட்ஜெட்டினுடைய நம்பர்ஸின் நம்பகத்தன்மை இந்த ஆண்டும் சென்ற ஆண்டை போலவே தொடரும், பெட்டராகவும் இருக்கும் அப்படின்றது தான் சர்வே கொடுக்கக்கூடிய ஒரு ஹிண்ட். சரி, பற்றாக்குறை கண்ட்ரோலில் இருக்கும். இதற்கு சென்ற ஆண்டு பட்ஜெட்டில் கொடுக்கப்பட்ட அந்த நம்பர்ஸும் ஒரு மிக முக்கிய காரணம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். சென்ற ஆண்டு வருவாய்க்கான எஸ்டிமேட்ஸ் ரொம்ப கன்சர்வேட்டிவாகவும் செலவுக்கான எஸ்டிமேட்ஸ் ரொம்ப அதிகமாகவும் காட்டப்பட்டு அதனால் ஒரு மிகைப்படுத்தப்பட்ட டெபிசிட் தான் இருக்கும் இந்த ஆண்டுக்கு அப்படின்னு பட்ஜெட்டில் சொன்னாங்க. மாறாக நிறைய செலவு பண்ணியும் பிளான் பண்ணதை விட அதிகமாக செலவு பண்ணி கூட அரசினால் பற்றாக்குறையை சொன்னதை விட பெட்டரான ஒரு இடத்துல காட்ட முடியும் என்று இந்த சர்வே சொல்கிறது. நாளை பார்ப்போம் ஆக்சுவல் நம்பர் என்னங்கிறது. ஒரு சர்வே பல துறைகளை பற்றி சொல்லும், என்ன மாதிரியான மாற்றங்கள் வருங்காலத்திற்கு நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குன்றதை பற்றி சொல்லும். அப்படி பார்க்கும்போது இந்த சர்வே அரசினுடைய ஸ்ட்ராட்டஜியை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. எப்படி இந்த பொருளாதாரத்தை மீண்டும் வளர்ச்சி பாதைக்கு எடுத்து செல்வது, அந்த வளர்ச்சியை எப்படி நீட்டிப்பது, ஒவ்வொரு வருஷமும் ஒரு நல்ல லெவலில் குரோத் எப்படி சஸ்டெயின் பண்ணுறது, இதுதான் இந்த சர்வேல இருக்கக்கூடிய சில தரவுகளின் முக்கியமான மெசேஜ். ஃபஸ்ட்டு, நம்ம ஊரில் எல்லாருமே இந்த ஆத்ம நிர்பர் பாரத்தை கிண்டல் பண்ணுறதுங்கிறது ஒரு காமன் ஃபேக்டர். ஆனால் பல துறைகளில் நாம் முன்னேறி இருக்கோம் அப்படின்றது தான் இந்த சர்வேயினுடைய மிக முக்கியமான பாசிட்டிவ் நியூஸ். எக்ஸ்போர்ட்ஸ் எப்பொழுதும் இல்லாத அளவு இப்போ பாசிட்டிவாக இருக்கு, அடுத்த ஆண்டும் தொடரும் என்று இந்த சர்வே சொல்கிறது. அதே போல இந்தியாவில் இதுவரை ப்ரொடியூஸ் பண்ணாத பல விஷயங்கள் செமிகண்டக்டர் சிப் முதற்கொண்டு இனி இங்கேயே உற்பத்தி செய்யப்படும். நம்மாலேயே நமக்கு தேவையான எல்லா பொருட்களையும் இங்கே ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஆனால் கொஞ்சம் நாளானாலும் அதற்கான தொடர் முயற்சிகளை நாம் எடுக்க வேண்டும் என்று இந்த சர்வே வலியுறுத்துகிறது. நிச்சயமாக கடந்த ஆண்டில் அறிவிக்கப்பட்ட பல இண்டஸ்ட்ரியல் இன்சென்டிவ்ஸ் இதற்கு வழி செய்யும் என்பதுதான் என்னுடைய கருத்து. கவர்மெண்ட் மக்களுக்கு என்ன கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சர்வே யூஸ்வலாக சொல்லாது. ஆனால் எந்த துறை நமக்கு வலிமையை கொடுக்கிறது, பொருளாதாரத்தை தூக்கி பிடிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் விவசாயத்துறையை பற்றி இந்த சர்வேல ரொம்ப பாசிட்டிவ் இண்டிகேஷன்ஸ் இருக்கு. விவசாயத்துறை கோவிட் காலகட்டத்திலும் நம்ம நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரணாக இருந்தது என்பதை சர்வே நிச்சயமாக அடையாளப்படுத்துகிறது. அதே போல சேவைத்துறை இன்னும் சரியாகவில்லை, இந்த ஆண்டு எப்படியாவது சேவைத்துறை மறுபடியும் மீண்டு வர வேண்டும் என்பதை சர்வே ஒப்புக்கொள்கிறது. நம்ம சேவைத்துறைனா உடனே ஐடி அதை பற்றி தான் நினைக்கிறோம். ஆனால் எத்தனையோ சேவைகள் முடங்கி இருக்கின்றன. ஐடி சேவைகள் முடங்காமல் இயங்கிய ஒரு சின்ன பார்ட் நம்ம ஜிடிபியில். ஆனால் ஜிடிபியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய காம்போனன்ட் டொமஸ்டிக் சர்வீசஸ், உள்நாட்டில் பல சேவைகள், டூரிசம் ஆகட்டும், டிராவல் ஆகட்டும், இது மாதிரி நிறைய சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த சேவைகள் இயல்பு நிலைக்கு வர வேண்டிய ஆண்டாக வரும் ஆண்டு இருக்க வேண்டும் என்று இந்த சர்வே தெளிவாக சொல்கிறது. சேவை வளர்ச்சி இருந்தால் நிச்சயமாக இந்த ஆண்டு எதிர்பார்க்கப்பட்ட பொருளாதார வளர்ச்சியை விட அதிகமான வளர்ச்சியை காட்ட வேண்டும் என்பதே என்னுடைய கணிப்பு. அதுதான் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். ஏன்னா மேனுஃபேக்சரிங், மைனிங், எனர்ஜி இந்த மாதிரி செக்டர்ஸ் எல்லாம் நல்ல குரோத்தை காட்டுவாங்கன்றது சென்ற ஆண்டு டேட்டாலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தரவு. இந்த ஆண்டும் அந்த குரோத் தொடரும் என்பது என்னுடைய பார்வை. ஸோ எந்த செக்டர்ஸ் எல்லாம் ஏற்கனவே லாஸ்ட் இயர் நல்லா பண்ணியிருக்காங்களோ அவங்க தொடர்ந்து நல்லா பண்ணுவாங்க. ஆனால் லாஸ்ட் இயர் வீக்காக இருந்த டொமஸ்டிக் சர்வீசஸ் வர ஆண்டில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த டொமஸ்டிக் சர்வீசஸ் இயல்பு நிலைக்கு வந்தாலே நம்ம வளர்ச்சி நல்லா இருக்கும் அப்படின்றது தான் இந்த சர்வேயில் நான் கண்டுகொண்ட ஒரு அர்த்தம். சரி, சர்வேயை வச்சுக்கிட்டு நம்ம எல்லா கன்க்ளூஷனையும் ட்ரா பண்ண முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியாது. ஏன்னா இது கவர்மெண்ட்டை பற்றி ஒரு எக்கனாமிக் டிபார்ட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட் கார்டு. ஆனால் இது ஒரு எக்ஸ்டர்னல் அசஸ்மெண்ட். அதே சமயத்தில் பட்ஜெட் தான் நமக்கு பாயிண்டர். நாளைக்கு பட்ஜெட்டில் என்ன சொல்கிறாங்க, சொன்னதை விட பெட்டராக பண்ணியிருக்காங்களா இந்த வருஷம், அடுத்த வருஷத்துக்கு என்ன மாதிரியான நம்பிக்கையை நமக்கு ஊட்டுகிறார்கள், மக்களுக்கு புதிதாக என்ன கொடுக்க போகிறார்கள், அவங்க அனௌன்ஸ் பண்ணுற சில ஐடியாஸில் புதிய ஒரு ஸ்கீமோ அல்லது புதிதான சிந்தனைகளோ இருக்கின்றனவா, நம்பிக்கையூட்டும் வகையில் பட்ஜெட் இருக்கிறதா, எதிர்காலத்தை பற்றி நமக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குதா, இதையெல்லாம் நாளை பார்ப்போம். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு நீங்கள் வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.